MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவிக்கு போட்டி. ஆம், களம் இறங்கிய கவின் பிளடி பெக்கர் ரிலீஸ் தேதி அறிவிப்பு. இதை பற்றி இப்போது பார்க்கலாம். விஜய் டிவியின் கனா காணும் காலங்கள், சரவணன் மீனாட்சி போன்ற சீரியல்களில் நடித்து டீனேஜ் பெண்களின் மனதில் இடம் பிடித்த நடிகர் கவின் தனக்கு தகுந்த கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகிறார். அந்த வகையில் இயக்குனர் நெல்சன் தயாரிப்பில் உருவாகியுள்ள பிளடி பெக்கர் என்கிற படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தின் ரிலீஸ் தேதியை படக்குழு அறிவித்துள்ளது. நடிகர் கவின் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான லிப்ட் திரைப்படம் இவருக்கு பெயர் சொல்லும் திரைப்படமாக அமைந்தது. அதன் பின் கவின் நடிப்பில் வெளியான டாட்டா திரைப்படம் ரசிகர்களின் வரவேற்போடு ஹிட் லிஸ்டில் இணைந்துள்ளது. கவின் ஜோடியாக பீஸ்ட் படப்புகழ் அபர்ணா தாஸ் முக்கியமான கேரக்டர்களில் பாக்கியராஜ், விடிவி கணேஷ் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். டாடா படத்தை இலசுக முதல் இலசுகள் முதல் பெருசுகள் வரை ரசித்து ரசித்து பார்த்தனர். இந்த படத்தை பார்த்த நடிகர் கமல்ஹாசன் கவின் உள்ளிட்ட படக்குழுவினரை வெகுவாக பாராட்டினார். டாடா படத்தின் வெற்றியால் நல்ல ஹீரோ என தனக்கு கிடைத்த பெயரை சரியாக பயன்படுத்தி சிவகார்த்திகேயன் போல் ஆக வேண்டும் என்று திட்டம் போட்ட இவர் நல்ல கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து கவின் நடிப்பில் வெளியான ஸ்டார் படமும் பெரிய அளவில் வெற்றி பெற்று இவரின் தரத்தை உயர்த்தியது. ஸ்டார் படத்தை தொடர்ந்து கவின் நெல்சன் திலீப்குமார் தயாரிக்கும் பிளடி பெக்கர் படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தை நெல்சனிடம் உதவி இயக்குநராக இருந்த சிவபாலன் இயக்கியுள்ளார். இத்திரைப்படம் தீபாவளி என்று வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அமரன் திரைப்படமும் நடிகர் துல்கர் சல்மான் நடிப்பில் உருவாகியுள்ள லக்கி பாஸ்கர் படமும் ஜெயம் ரவி நடித்துள்ள பிரதர் திரைப்படமும் தீபாவளிக்கு வெளியாகும் என அறிவிப்பு வெளியான நிலையில் தற்போது தீபாவளி ரேஸில் கவின் நடிக்கும் பிளடி பெக்கர் இணைந்துள்ளது. இந்த மூன்று படத்தில் எந்த படம் வசூலை அள்ளும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம் நேயர்களே. நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.